A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னால் தான் நிற்கிறேன். உண்மையில் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் முல்லைத்தீவு மாங்குளம் ரோட்டில் இருக்கிற அந்த முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வரலாறு எனக்கு ஃபுல்லாக தெரியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு கேட்டு தெரிஞ்சு கொண்டு அது சம்மந்தமான வீடியோ காட்சிகளை உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சி போகலாம். நிகழ்ச்சி போகிறதுக்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியை பாருங்கள். ஒட்டுசுட்டான் ஆலயத்தினுடைய தோற்றத்தையும் பாருங்கள். ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் இந்த கோபுர வேலையை பாருங்கள். கிட்டத்தட்ட 9 தளம், 9 தளமுடைய இந்த கோபுரம் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். சுற்று வட்டாரத்தில் நடக்குது. அங்கே தேர் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேருக்கான வேலை அந்த மரத்துக்குள்ளே ஆலமரத்துக்குள்ளே செய்யணும். நாங்கள் அப்படியே அப்படியே போவோம். மேலே இப்போ நாங்கள் வந்து அந்த ஆலயத்தினுடைய உள்ளுக்கு தான் போய் பார்க்க போகிறோம். தொடர்ந்து போவோம் வாங்க. எல்லாம் வேலைப்பாடுகளாக ஆலயம் வந்து இப்போ க்ளீனாக எப்போ திருவிழாண்டையும் கேட்போம். உள்ளே போயினா தான் திருவிழா பற்றியும் கேட்கலாம். இப்போ கோபுரம் தான் பெருசாக கட்டிக்கிறாங்க. இந்த ஆலயம் வந்து கொஞ்சம் பழைய ஆலயமாக தான் இருக்குது. அது அப்படி நாங்கள் வந்து போனால் தெரியும். மேலே இந்த ஆலயத்தினுடைய வடிவமைப்பு இங்கால ஒரு நீட்டர் தடாகம் போல இருக்கு. கேணியோ தெரியல, உள்ளுக்கு போய் பார்க்கணும். பிறகு பார்ப்போம். இது வந்து இப்போ தான் கட்டுறங்கள். இந்த படி சரியான நேரத்துக்கு வந்திருக்கிறோம். ஆண்டவனே மணி அடிக்குது. நல்ல டைமுக்கு வந்திருக்கிறோம். மேலே கட்டுற அமைப்பு சூப்பராக இருக்கு. கோபுரத்தின் உயரம் பயங்கர உயரம். நல்லா நாங்கள் ஆலயத்துக்குள்ளே அமர்ந்திருக்கிறோம். ஆலய அமைப்புகளை பார்ப்போம்.
பழைய காலத்து தான்தோன்றீஸ்வரத்தினுடைய வரலாறு. பிள்ளையார். அதான் முறையில் நர்த்தன கணபதி, தட்சணாமூர்த்தி. இது அப்படியே பிள்ளையார், பிள்ளையார் பக்கத்துலேயே முருகன், விஷ்ணு, இது மகாவிஷ்ணு, இப்படி மகாவிஷ்ணு. இது அப்படியே இது வந்து சண்டி ஈஸ்வரர் அப்படி இருக்குது. நல்லா இருக்குது. அழகான முறையில் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அழகான முறையில் இருக்குது கோபுரம். இந்த அமைப்பு. ஷா. நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அழகான முறையில் இந்த ஆலயத்தினுடைய இந்த எடுத்துக்காட்டு இந்த முருகப்பெருமான், எங்கள் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. ஓகே, அப்படியே கோயில்கள் வரலாறு. தான் தோன்றீஸ்வரர். பைரவர், பைரவர்.
இந்த ரிசீட்டார இப்போ வச்சது இதுக்கு அர்ச்சனை பேக்கு.
இதில் பாருங்க, தெப்ப குளம் சுத்தவர எல்லாம் குளங்களும் மடமும் கட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த ஒரு இந்தியாவில் இருக்கிற கோயில் இந்த அந்த அமைப்பு மாதிரி இந்த தீர்த்தக்கேணி அமைஞ்சிருக்கு பாருங்க. எப்படி அழகான முறையில் இந்த தீர்த்தக்கேணியில் வாகனங்கள் எல்லாம் விட்டுருக்கு. உண்மையில இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது சூரன்கள் எல்லாம், சூரன் உண்மையில் வெளிநாடு என்ன இந்தியாவில் இருக்கிற கோயில் மாதிரி இருக்கு, இந்தியா கோயில்கள் மாதிரி இருக்கு அமைப்பு. சுத்தவரை வந்து தீர்த்தம் சுத்தவரை இருந்து பார்க்கக்கூடிய மண்டபங்கள் எல்லாம் கட்டி இது ஒரு பெரிய ஒரு நல்லா செய்திருக்கேன். சுத்தவரை இந்தியா கோயில் மாதிரி கிடக்கு. இது வெட்டினோடனே தண்ணி காணும். இந்த குதிரை தான் வேட்டை திருவிழாவுக்கு பாய்க்கப்படுகிற அந்த குதிரை. உண்மையில் இந்த வேட்டை திருவிழா வந்து இன்றைக்கி வேடுவர்கள் வேஷம் போட்டு அந்த அந்த நிகழ்வு வெகு விமர்சையாக இங்கே நடைபெறுறது. உண்மையில் அது ஒரு நல்ல ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த இதை பார்த்தா அப்படித்தான் சுத்து.
அவங்க வேண்டுதல் இருக்கிறது அது அங்கே உள்ள கிடாக்கு மாறுங்க. அது பார்க்கல நான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோபுரங்கள் அமைப்புகள் எல்லாம் நீங்கள் இப்போ இதில் பார்த்துட்டீங்க. வர தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் வந்து நடைபெறுகிற அந்த திருவிழாக்கள் வந்து அமோகமாக சிறப்பாக 16 திருவிழாக்கள் நடைபெறும் இந்த ஆலயத்தில். அதில் அந்த வேட்டை திருவிழா வந்து 13ஆம் நாள் அந்த வேட்டை திருவிழா நடைபெறும். அந்த 13ஆம் நாள் வேட்டை திருவிழா வந்து இந்த இந்த ஊருக்குரிய அந்த வேடுவர் மாதிரி அந்த உடுப்புகள் எல்லாம் போட்டு அந்த வேஷங்கள் எல்லாம் கட்டி இந்த இடத்துல அந்த வேட்டை திருவிழா பெரு அமோகமாகவும் விமர்சையாகவும் கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு தான் இங்கே இருக்கும். அதை நாங்களும் பார்க்குறோம். இப்போ அந்த இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து இப்போ தேர் இல்லாததால் இப்போ தேர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளுக்குள்ள சின்ன சின்ன தேராக இப்போ 2-3 தேர்கள் செய்து கொண்டிருக்கணும்.
அப்பா அவங்க சுத்தி ஓடுறாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அழகான முறையில் இருக்கு.